ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜாய்ஸ் vlog, நான் உங்கள் ஜாய். இன்றைக்கி வந்து பெரிய அளவில் எய்ட்ஸு, கொரோனா இதெல்லாம் விட ஒரு பெரிய நோயாக போயிட்டு இருக்கிறது அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த LGBTQIA அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கீங்களா, அந்த விஷயந்தான் வந்து ஒரு பெரிய நோயாக போயிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றின விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இதோட ஃபுல் ஃபார்ம், பார்த்தோம்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்னா லெசிபியன், அதாவது கேர்ள் வந்து கேர்ள் கூட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது வந்து லெசிபியன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து கே, ஜி ஃபார் கே, கேன்றது வந்து பாய் வந்து ஒரு பாய் கூட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பைசெக்ஷுவல். பைசெக்ஷுவல்னு இவங்க வந்து கேர்ள்ஸ் கூடயும் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, பாய்ஸ் கூடயும் ரிலேஷன்ஷிப் இருப்பாங்க. இவங்க வந்து பைசெக்ஷுவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர். டிரான்ஸ்ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் அவங்கள நான் எந்த விதத்துலேயும் குறையும் சொல்லலை. அவங்க வந்து இயற்கையாக இருக்காங்க. அவங்க வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிறாங்க. நான் வந்து ஒரு திருநங்கை, திருநம்பி அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றின எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அவங்க சேஃப் தான். நம்மளுக்கு அவங்களால சொசைட்டிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. பட் இந்த குவேர் QIA++ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இதெல்லாம் புதுசாக இருக்குது. நான் கேள்விப்பட்டதே இப்போ தான் இந்த லெசிபியன், கே அண்ட் பைசெக்ஷுவல் இதெல்லாம் தான் இப்போ தான் கேள்விப்பட்டிருக்கோம். இவ்வளோ வருஷத்தில் இப்போ தான் கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த குவேர் அது இது என்ன சொல்லிட்டு போகிறாங்க, இது இன்னும் மோசமாக இருக்குது. இதில் என்ன எங்கேருந்து இதெல்லாம் வந்துச்சு திடீர்லேருந்து? நான் இது ஒரு ஆண் பெண் எல்லாம் டிரான்ஸ்ஜெண்டர் இவ்வளோ தான் தெரியும். இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா இதுக்கெல்லாம் மோஸ்ட்லி காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட். இந்த ஜேர்னி பெண் சிசு கொலையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்து. என்ன ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பெண்கள் இல்லை, பெண்கள் குறைபாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆண்கள் அதிகமாக இருக்காங்க, பெண்கள் குறைவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கே ரிலேஷன்ஷிப்பு, அதுக்கப்புறம் லெசிபியன் ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர், குழந்தையே இல்லை யாருக்கும், வந்து பெண்களுக்கு குறைபாடு இருக்குது, ஆண்களுக்கு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்துச்சு. அவங்க வந்து பணம் பார்க்க லோன் போட்டு அதுக்குன்னு பேங்கிங் லோன்லாம் கொடுத்து இப்போ வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸில் அது ஒரு பிஸ்னஸாக போயிட்டுருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து ஃபுட்டில் வந்து நம்மளுக்கு கலப்படத்தை ஏற்படுத்தினாங்க. அதனால் ஃபெர்டிலிட்டி சென்டர்கிட்ட போகக்கூடிய நிலைமையில நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இதுக்கு நடுவுலேயே வந்து பல கலப்படம் வந்துடுச்சு. இதெல்லாம் கலாச்சார சீர்கேடுன்னு தான் சொல்லுவோம். இந்த வீடியோவை பற்றி நான் வந்து பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர் யோசிப்பாங்க, இப்போ என்னுடைய பேரண்ட்ஸோ இல்லை என்னை விட கொஞ்சம் ஏஜ்டானவங்களோ என்ன யோசிப்பாங்கன்னா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் அருவருப்பாக இல்லை, இதை பற்றியெல்லாம் போய் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி பேசலைன்னா அருவருப்பான விஷயங்களை நாளைக்கு நம்ம பார்வையில் கண்ணில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால தான் இன்றைக்கி ஒரு அவேர்னஸ்க்காக இந்த வீடியோ. லெசிபியன், பைசெக்ஷுவல், டிரான்ஸ்ஜெண்டர் இவங்க எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் இப்படி தான், நாங்கள் அப்படி தான், அப்படிங்களால வந்து கேர்ள்ஸ் கூட கேர்ள் கூட தான் வந்து எங்களால் வந்து அந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தங்களை வெளிப்படுத்திக்கிறாங்க. பட் இந்த கியூ அப்படி குவேர் அப்படின்றவங்க நாங்கள் வந்து எந்த இதில் எதில் இருக்கோம் அப்படின்றது எங்களுக்கே தெரியாது. நாங்கள் நினச்சா இந்த மாதம் வந்து நாங்கள் வந்து கேர்ளாக இருப்போம், நாங்கள் நினச்சா அடுத்த மாதம் நாங்கள் வந்து பாயாக இருப்போம், நாங்கள் வந்து பைசெக்ஷுவல் வச்சுப்போம், நாங்கள் வந்து லெசிபியனாக இருப்போம், நாங்கள் வந்து கேவாக இருப்போம், நாங்கள் என்ன வேணாலும் இருப்போம். ஆனால் எங்களுக்கு அது நாங்கள் என்ன இருக்கோம்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு பின்பத்தை க்ரியேட் பண்ணுறாங்க. இது ரொம்ப அருவருக்கத்தக்க செயல். இது வந்து பல விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் நிறைய சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கரெக்டான்றதையும் நீங்களே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவங்கெல்லாம் அவங்களுடைய அந்த நான் என்னன்னே தெரியல, ஆனால் எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எப்படி நம்ம அங்கீகரிக்க முடியும்னு சொல்லுங்கள். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கேர்ள்ஸுக்குன்ட்டு ஒரு லிமிட் இருக்கும், பாய்ஸுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும். இவ்வளோ மார்க்ஸ் எடுத்தால் கேர்ள்ஸுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். இவங்களை நம்ம எந்த விதத்தில் மெயின் பண்ண முடியும்னு சொல்லுங்கள். அண்ட் then அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் பொறுத்த வரைக்கும் பாய்ஸ்க்குன்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்குது. இப்போ கூட ஒலிம்பிக்ஸில் ஒரு விஷயம் நடந்துச்சு, அதையும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸுன்னு எடுத்துக்கிட்டால் கூட அதில் வந்து ஒரு ஆண் பெண்ணுன்னு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. அது ஒரு ஒரு மேரத்தானோ இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணுன்னு பிரிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம கலந்துக்கலாம். இப்படிப்பட்ட இவங்க வந்து நான் என்னன்னே எனக்கு தெரியாது, I'm a queer அப்படின்னு சொல்லிட்டு கியூ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. என்னன்னே தெரியாதவங்க இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் போய்ட்டு நான் இப்போ வந்து பொண்ணாக உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கலாம். நான் வந்து ஆணாக உணர்றேன்னு சொல்லிட்டு ஆண்களோட ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கலாம். இது எந்த விதத்தில் கரெக்டாக இருக்கும்னு சொல்லுங்கள். நான் என்னை அதுவாக உணர்றேன், நான் உன்னை இதுவாக உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா நான் வந்து என்னை ஏலியனாக உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. நான் என்னை வந்து பல்லியாக உணர்றேன்னு சொல்லிட்டு கண்ணில் இருக்க அந்த கருவிழியை எடுத்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நாக்கை ரெண்டாக கட் பண்ணியிருக்காங்க, ஸ்கின் டு டோனை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி பலவிதமான பீப்புளெலாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தேவையானது என்னன்னு பார்த்தா சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட். இவங்கெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விடுங்க. இந்த க்யூ இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விடுங்க. அவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அதை சரி செய்யறதுக்கு பாருங்கள். பட் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கவே கூடாது. இது வந்து சமுதாயத்துக்கு ஒரு பெரிய சீர்கேடாக இருக்கும். குரூப் வந்து நடந்துட்டுருக்கு. அவங்க எப்படியெல்லாம் இந்த இவங்களை ஏமாற்றலாம், எதெல்லாம் சொல்லி இவங்களை ஏமாற்றலாம், மோட்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் நடந்துக்கு. அதுக்காக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஒலிம்பிக்ஸில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஜீசஸோட அந்த 12 சீடர்கள் வந்து கடைசியாக வந்து லாஸ்ட் சஃபர் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை எடுத்து ரொம்ப கேவலமாக வந்து அவங்க வந்து ஒரு டான்ஸோ ஏதோ பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய லெவலில் வந்து பேசப்பட்டுட்டு வருது. ரொம்ப அருவருப்பான வகையில் இருக்குது. அதில் ஒரு குழந்தைய வந்து மீன் பண்ணி வச்சுருக்காங்க இந்த LGBTQ அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனம், அதாவது சொசைட்டி வந்து இதை வந்து நம்மளுடைய இதில் புகுத்த பார்க்குறாங்க. இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். அவங்க கூட சேர்ந்து நம்ம வந்து இந்த விஷயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது என்னோடய கருத்து. நீங்கள் எல்லாமே கரெக்டு, இங்கே எதுவுமே தப்பு கிடையாது. நம்ம யார் கூட யார் வேணால் செக்ஸ் வச்சுக்கலாம், நீ 4 பேர் கூட வேணால் வச்சுக்கலாம், நீ 10 பேர் கூட நான் வச்சுக்கலாம், நீ பாய் பாய் கூட நான் வச்சுக்கலாம், கேர்ள் கேர்ள் கூட வச்சுக்கலாம். இது எதுவுமே தப்பு கிடையாது. இங்கே எதுவுமே தப்பு இல்லை அப்படின்ற ஒரு பின்பத்தை க்ரியேட் பண்ணுறான். மோஸ்ட்லி இதோடைய எனக்கு என்ன மோஸ்ட்டாக இது என்ன தோணுது அப்படின்னு பண்ணால் குடும்பமே இருக்காது. இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா அப்படின்னு இருந்த குடும்பங்கள் வந்து இப்போ பிரிஞ்சு செதறி போய் அம்மா அப்பாக்குள்ளே அடங்கிட்டாங்க. இப்போ அதிலிருந்தும் பிரிக்கிறதுக்கு தான் வந்து ஒரு சக்தி வந்து இங்கே வந்து வேலை செய்யுது, சரிங்களா? இப்போ அம்மா அப்பா கூடயும் இல்லைன்னா ஒரு குழந்தை எப்படி வளரும் சொல்லுங்கள்? கண்டிப்பாக அது நல்ல விதத்தில் வளராது. ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ குழந்தைங்க கிட்ட கூட நீ இந்த ஜெண்டர் அந்த ஜெண்டர் நீங்கள் சொல்லக்கூடாது, அவங்களா வந்து உணருவாங்க, அந்த ஜெண்டர் அவங்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இது வந்து பயங்கரமான ஒரு மோசமான ஒரு செயல் தான் சொல்லுவேன். நம்ம இப்போ இருக்க நம்ம லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலேயும் வந்து நம்ம வந்து ஒரு கார்ப்பரேட் கிட்ட தான் இருக்குமே தவிர நம்ம இண்டிவிஜுவலாகவோ எந்த ஒரு விஷயமே நம்மளால் பண்ண முடியாது. ஒரு சின்ன பேஸ்ட் எடுத்தாலும் ஒரு ஷாம்பு எடுத்தாலும் எதுவுமே வந்து கார்ப்பரேட்டோட ஈடுபாடு இல்லாமல் ஒரு நாள் கூட நம்மளுக்கு ஓடாது. ஒரு செல்ஃபோனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கார்ப்பரேட்டோட ஈடுபாடு இல்லாமல் போகாது. இந்த மாதிரி விஷயங்களையும் அவங்க நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா இதை நம்ம காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். நம்ம வருங்கால ஜெனரேஷன் வந்து எந்த நிலமையில இருக்கும், எவ்வளோ ஒரு சீர்கேடான ஒரு நிலமையில இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. நாளைக்கே நான் வந்து ஒரு பொண்ணு வந்து நான் ஆணாக உணர்றேன்னு சொல்லிட்டு சட்டை போடாமல் ரோட்டில் போவாங்க. நாளைக்கே ஒரு பையன் வந்து நான் பொண்ணாக உணர்றேன்னு சொல்லிட்டு அவன் சுற்றுவான். என்னென்னமோ நடக்கும். பார்க்குறதுக்கு அருவருப்பான ஒரு விஷயங்களெல்லாம் ஏற்படுத்துவாங்க.
ஸோ பி கேர்ஃபுல். இது வந்து ஒரு சேஃபாக பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். இது வந்து ஒரு அவேர்னஸாக சொல்லுங்கள். இன்னும் பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து இந்த LGBTQவை பற்றி பேச போகிறோம். ஸோ ரொம்ப ப்ரீஃபாக பேசலாம். இது என்ன, எந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ இன்றைக்கி ஷார்ட்டாக முடிச்சிடறேன். நாளையிலேருந்து இதை நம்ம ஒரு டாப்பிக்காக பேச போகிறோம். அது என்னென்ன எந்தெந்த விதத்தில் வந்து சமூகத்துக்கு வந்து இது ஒரு கேடாக ஏற்படுத்துதோ எல்லா விஷயங்களை பற்றியும் நம்ம பேசணும். நம்ம பேச ஆரம்பித்தா மட்டும்தான் வந்து இதுக்கான குரல் நம்ம கொடுக்க ஆரம்பித்தா தான், ஏன்னா தீங்கு பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதை எதிர்த்து நம்ம ஒரு குரல் கொடுக்கணும். நம்ம நார்மல் லைஃப்பில் நீட் பண்ணி நம்ம நார்மலாக ஒரு லைஃப் நடந்துகிட்டு இருந்தால் கூட எல்லாத்துக்குமே நம்ம ஒரு குரல் கொடுக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.